Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது பைபாஸ் மேலே நான்கு வழிச்சாலையில் ரோடு ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஹோட்டல் அண்ட் பேக்கரி இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காண்டி நம்ம ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏக்கர் ஒம்பது சென்ட் நிலம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, இதில் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், பண்ண இன்கம் எவ்வளோ வரும், இந்த ஒரு இது மட்டும் தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கரெக்டாக மதுரையிலேருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைக்கு நியர்பையாக தார் ரோடு ஃபேஸில் இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தான் இந்த லேண்டு. இதுதான் அந்த ஒரு ஏக்கர் ஒம்பது சென்ட்டு லேண்டு. இதில் போகக்கூடிய இந்த ரோடு போகுது, சர்வீஸ் ரோடு போகுது பார்த்தீங்களா? இந்த ரோடு போகிறது பார்த்தீங்களா, இந்த சர்வீஸ் ரோடு. இதுதான் வந்து மேலே வந்து கொடைக்கானலுக்கு போகக்கூடிய ஆடலூர், பன்றிமலை, தாண்டிக்குடி அப்படி கொடைக்கானல் போகக்கூடிய ரோடு. இந்த சர்வீஸ் ரோடு போஸ்ட்டு பக்கத்தில் பார்த்தீங்களா, இந்த தார் ரோடு தான். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் பிளாட் அமைஞ்சிருக்கு. பைபாஸு நான்கு வழிச்சாலை ப்ளஸ் உங்களுக்கு சர்வீ கட் ரோடு உள்ளே வந்து அது வந்து மலைக்கு போகக்கூடிய பஸ் ரூட்டுங்க. ரெண்டுமே பஸ் ரூட்டு தான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு ஹோட்டல், பேக்கரி, இந்த மாதிரி டீ ஷாப், இல்லைன்னா ஒரு மண்டபம், ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி கட்டுறதுக்கு வந்து இந்த இடம் ஏற்ற இடங்க. நான்கு வழிச்சாலை மாதிரி இருக்குது. நம்மளுக்கு அப்படியே இந்த இருக்குது தான் ஃபோர் வே. ஃபோர் வேலேருந்து அப்படியே நம்மளுக்கு சர்வீஸ் ரோடையும் அமைஞ்சிருக்கும். வாகனத்தில் வரவங்க வந்து சர்வீஸ் ரோட்டில் அப்படியே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பேக்கரி, ஹோட்டலு இதுக்குள்ளே போகிற மாதிரி தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம தனிப்பட்ட நம்ம இடத்துலேருந்து கார் பார்க்கிங் வண்டிகளுக்கு நம்ம இடம் போட அவசியம் கிடையாது. ரோடு பேஸில் இருக்கனால service road service road bypass plus service ரோடுங்க. சர்வீஸ் ரோடு மேலே இருக்கனால அப்படியே பார்க்கிங் பண்ணிக்கலாம். நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம இடம் போட தேவையில்ல. ஃபுல்லாகவே நம்ம ஹோட்டல் இந்த மாதிரி ஒரு இது பண்ணிக்கலாம், பர்பஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்தா தெரியும். இந்த தெரியுது ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஊருங்க. அப்படியே தெரியுதுங்களா? வீடு தெரியுதுங்களா? ஃபுல்லாக வீடு. இது ஃபுல்லாக அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊருமே வந்துடுங்க. ஊர் அடியில் தான் இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு பின்பக்கத்து பார்த்தீங்கன்னா பழைய நான்கு வழிச்சாலை ப்ளஸ் அப்படியே இது வந்து புது நான்கு வழிச்சாலை அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், குறைச்சி பேசலாம். ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் இருக்கவங்க வந்து இந்த இடத்த வாங்கி ஒரு ஹோட்டல் போட்டோம்னா நல்ல இன்கம் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இருக்குது. ஓகே, இந்த.